அனைவருக்கும் வணக்கம். இது cloudnewstamil, நான் உங்கள் satish. இன்னைக்கு நம்ம எபிசோட்ல பார்க்கக்கூடிய விஷயம் எதை பற்றி அப்படின்னா, தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கக்கூடிய, அதாவது மழையினால ஏகப்பட்ட நெல்மணிகள் முளைப்பு விட்டு அதனால ஏகப்பட்ட நிறைய விவசாயிகள் வந்து பாதிப்படைஞ்சிருக்காங்க, கண்ணீர் விட்டு கதறி அழுதுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் பார்க்க முடியுது. கொள்முதல் நிலையங்களில் மழை தண்ணீர் நெல்மணிகள் அனைத்துமே வந்து வீணாகி போனது, அழுகிய நிலை ஏற்பட்டது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம், முளைப்பு ஏற்பட்டு அழுகிய நிலையெல்லாம் ஏகப்பட்ட இடத்துல, அதாவது மதுரை முதற்கொண்டு திருநெல்வேலி முதற்கொண்டு மற்ற இன்னும் கடலோர டெல்டா மாவட்டங்கள் அனைத்துமே முற்றிலுமாக இந்த மழையினால பாதிப்படைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இன்னைக்கும் கூட பார்த்தீங்கன்னா நிறைய ஊடகங்கள்ல அதை பற்றியான செய்திகள் தான் வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலை வந்து மாறணும் அப்படிங்கிறது மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்குது. அதை பற்றி இன்னைக்கு தலைமைச் செயலகத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து அதிகாரிகளோட கலந்தாய்வு கூட்டம், அதாவது அதை பற்றியான ஒரு டேட்டாஸை கலெக்ட் பண்ணி அதுக்கு வந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொண்டு இதை வந்து சரி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதா ஒரு செய்திகளை நம்ம பார்க்க முடியுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காங்க. இந்த ஸ்டெப் எடுத்தாலும் இதுக்கான நிவாரணம் கிடைக்குமா அப்படின்னா வந்து நிவாரணம் கிடைக்கலாம், ஆனால் இதுக்கான முற்றிலுமாக அதுக்கான லாபம் அனைத்துமே வந்து வீணாக தான் போயிருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரியான இயற்கை பேரிடரால் வந்து ஏற்படக்கூடிய அந்த விளைவுகளை தவிர்க்கிறது அப்படிங்கிற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ சேதங்கள் ஏற்பட்டிருக்காது, இவ்வளோ பாதிப்புகள் இல்லை அப்படின்னா அந்த விவசாயிகள் வந்து கண்ணீர் விட்டு அழுகிறதுக்கான நிலையும் ஏற்பட்டிருக்காது. ஸோ அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அது இல்லை அப்படிங்கிறத நம்ம மட்டும் இல்லை, அனைத்து ஊடகங்கள்லையும் வந்து அதை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக வந்து ஸ்டெப் எடுத்துட்டாங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது ஒரு கருத்து. தீபாவளிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புயல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னாங்க. ஆனால் வந்து அந்த மாதிரியான ஒரு இது இல்லை. அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து தாழ்வு பகுதியாகவே வலுவடைஞ்சு புயல் வந்து உருவாகாமல் அப்படியே வந்து போனதுனால மழையின் பாதிப்பு குறைவாக இருக்குது, இனி வந்து பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. ஆனால் இப்போ நேற்று இரவு மறுபடியும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது வந்து புயலாக வலுப்பெற்று 27ஆம் தேதி வர இந்த அக்டோபர் 27ஆம் தேதி அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துங்கிற மாதிரி வந்து டெல்டா ஏரியாங்களில் வந்து தாக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. அந்த புயலுக்கு ஒரு பேரும் வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா montha புயல் அப்படிங்கிற மாதிரி வந்து அதுக்கு ஒரு பேரும் சூட்டியிருக்காங்க. இது வந்து எங்கெங்கெல்லாம் பாதிக்கும் அப்படின்னா கடலோர மாவட்டங்கள் வந்து அனைத்துமே கண்டிப்பாக பாதிப்பு இருக்குது. உள் மாவட்டங்களில் வந்து பாதிப்பு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் குறைவு இருந்தாலும் மழை வந்து அங்கங்கே ஓரளவுக்கு பெய்யும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மழைநீர் வடிகால் கரெக்டாக இது வரைக்கும் சிட்டிஸில் வந்து இல்லாதது தான் ஒரு பெரிய இந்த தண்ணி வந்து அதிகமாக உள்ளெல்லாம் வந்து ஒரு இன்னலை ஏற்படுத்தக்கூடிய விதமாக இருக்குது. அதுக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு ப்ராப்பரான ப்ராசஸ் எல்லாம் பண்ணி இந்த மழைநீர் வடிகால் வாய்க்கால்கள்லாம் ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து மக்கள் நிம்மதியாக இருப்பாங்க அப்படிங்கிறதும் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா தொடர்ந்து வந்து புயல் வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து மழை பெஞ்சதுன்னா மக்களோட இயல்பு வாழ்க்கை வந்து முற்றிலுமாகவே பாதிக்கப்பட்டு அதுலேருந்து வந்து மக்கள் மீண்டு வர்றது கொஞ்சம் சிரமம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்க முடியுது. கஜா புயல் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்தபோது மக்கள் வந்து மிகப்பெரிய இன்னலுக்கு உள்ளானாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்த்தோம். ஸோ அந்த மாதிரியான பேரிடர்கள்ல இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னா, இந்த மழைநீர் வந்து தேங்காமல் அது வந்து போய் ஆற்றோட கலக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே முற்றிலுமாக இருக்காது. மக்கள் வந்து கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூராக இருக்க முடியுங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இது நம்ம மட்டுமில்ல, எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்க விஷயந்தான். இந்த 4000 கோடி ரூபா பேக்கேஜ் அது இதுன்னு வந்து மழை இந்த புயல் ஆரம்பிக்கிறதுனால இந்த விஷயத்தை எடுத்து அனைவருமே பேசக்கூடிய ஒரு விஷயமா வந்து அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ அதெல்லாமே ஒரு புறம் இருக்க, மக்களுடைய நலனை கருதி அரசாங்கங்கள் வந்து எந்த அரசாங்கமாக இருந்தாலும் மக்களுக்காக வந்து அவங்க கரெக்டான ஸ்டெப் எடுத்து மக்களுக்கு பயனுள்ள சில திட்டங்களை அறிவித்து அதை வந்து கரெக்டாக செயல்படுத்திட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து மக்கள் சேஃபாக இருப்பாங்க அப்படிங்கிறதும் உண்மை. இப்போ அடுத்தபடியாக விஜய் அவர்கள் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவர் வந்து எங்கேயுமே குரல் கொடுக்கல. திரும்பி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்குது, இந்த விவசாயிகள் வந்து கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருக்க இந்த சூழல்ல எல்லாமே அவர் வந்து வாய்ஸ் கொடுத்தார் அப்படின்னா அதுக்கான அவருடைய அரசியல் தளத்துக்கு வந்து அது ஒரு வலு சேர்க்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் அவர் எதுவுமே குரல் கொடுக்காம இருக்கிறது வந்து அவரை முடக்கிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி வந்து எழும்புது. அவர் வெளியே வரல அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து ஒரு அரசியல் தலைவரானவர் குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். குரல் கொடுக்கல அப்படின்னா வந்து அவங்க முடங்கிட்டதாக தான் வந்து எல்லா பக்கமே கிளப்பி விடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயத்துங்களை வந்து விஜய் அவர்கள் அமைதியாக இருக்கிறது வந்து எல்லாருமே வந்து இது என்ன இப்படி ஆயிட்டார் அப்படிங்கிற மாதிரியான விஷயம். ஒரு பேரச்சம்பவம் நடந்தது, அதுக்கான வருத்தங்கள் வந்து யாராக இருந்தாலும் ஆழ்ந்த இரங்கல். ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக வந்து அவர் எல்லா விஷயத்துக்குமே வாய்ஸ் கொடுத்தாரு அப்படின்னா 2026 தேர்தல் களத்துக்கு அவங்க வரப்போகும்போது நல்ல ஒரு பேஸ் வந்து அமையும் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தில் வந்து இவர்கள் தொய்வடைஞ்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான இதுவும் வந்து நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா இது வந்து இப்போது கரூர் சம்பவத்தில் அந்த துயர சம்பவத்தில் நடந்திருக்கக்கூடிய அந்த குடும்பங்கள் வந்து விஜய் அவர்கள் இங்கே கரூர்லேயே சந்திக்கிறதாக ஒரு டாக் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே வந்து இங்கே மண்டபம் கிடைக்காதனால மீண்டும் வந்து எப்படி சந்திக்கிறதுங்கிற ஒரு கேள்வி வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து பனையூரில் விஜய் அவர்களுடைய தலைமை அலுவலகத்திலே வந்து எல்லாத்தையும் அங்கே ஒருங்கிணைப்பு பண்ணி அவங்கள கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து சந்திக்கிறதாக ஒரு செய்திகள் வந்து வெளிவந்துட்டு இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவர் அந்த குடும்பங்களை தத்தெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னது எல்லாமே பெரிய ஹேட்ஸ் ஆஃப் தான் வந்து நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரு இழப்பு அப்படிங்கிறது வந்து மிக கொடூரமான விஷயம். அந்த இடத்துல வந்து யாருமே ஒரு ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து அவர் பண்ணுறது உண்மையாலுமே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதே கூட்ட நெரிசலில் இருந்த குடும்பங்களுக்கு வந்து மத்திய அரசு தரப்பில் அறிவிச்சிருக்கக்கூடிய அந்த நிதியானது அவரவர்களோட வங்கி கணக்குக்கு செலுத்தி விட்டதாக வந்து சொல்கிறாங்க. ஸோ செய்திகள் அதுவும் வந்துட்டு இருக்கு. அந்த விஷயமும் வந்து இப்போ 2 லட்ச ரூபா மத்திய அரசு சார்பில். ஸோ அதுவும் வந்து அவங்களுக்கான இருப்பு தொகை அவங்க கணக்குகளை வந்து வரவு வைக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான தகவலும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான ஏராளமான விஷயங்கள் எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தடுத்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இன்னும் என்னென்ன விஷயம் இருக்கோ அது அனைத்துமே வந்து நம்ம தொடர்ந்து பேசுவோம். அடுத்து இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலில் ஸ்டேட்யூண்டாக இருங்க. நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு ஒரு சின்ன ஆதரவை கண்டிப்பாக தெரிவிங்க. இது மட்டுமின்றி இந்த சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் அனைத்துமே உங்களுக்கு வரணுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ் அனைத்துமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபை பண்ணும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களோட கருத்துக்களை நம்ம சேனலில் எளிமையாக தெரிவிக்கிறதுக்கு கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். ப்ளஸ் ஆர் மைனஸ் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம். மேலும் வேறு ஏதாவது திருத்தங்கள் பண்ணணுன்னாலும் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா அதை வந்து நம்ம திருத்தங்கள் அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்கு கொண்டு வந்துடலாம். நம்ம போடுற வீடியோஸ் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் வந்து உங்கள் நண்பர்கள் வட்டாரத்துக்கு பண்ணுங்கள். அது நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.